நமது கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆறாவது வீட்டில் சனி வலுவான பணி நெறிமுறை, அர்ப்பணிப்பு மற்றும் பணிகளுக்கு முறையான அணுகுமுறையை வலியுறுத்துகிறார். சனி பகவான் உடல்நலம், வேலை மற்றும் உறவுகள் தொடர்பான சவால்களைக் கொண்டுவரக்கூடும். ஆனால் இந்த தடைகளை சமாளிக்கும் திறனையும் இது குறிக்கிறது. சட்டம், சுகாதாரம் மற்றும் நிர்வாகம் போன்ற ஒழுக்கம், விவரங்களுக்கு கவனம் செலுத்துதல் மற்றும் முறையான வேலை தேவைப்படும் தொழில்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சாதகமாக இருக்கும். ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது பெரும்பாலும் எதிரிகள், போட்டியாளர்கள் மற்றும் சவால்களை வெல்லும் திறன் உங்களுக்கு கிடைக்கும். 10வது வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையுடன் தொடர்புடையது. குறிப்பாக கற்பித்தல், சட்டம், நிர்வாகம் அல்லது பொது சேவை போன்ற துறைகளில் வெற்றி கிடைக்கும். 12வது வீட்டில் கேது இருப்பது ஒரு சிக்கலான இடமாகும். இது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரக்கூடும். இது சுயபரிசோதனை, பற்றின்மை மற்றும் சாத்தியமான உறவு சிரமங்களின் காலத்தைக் குறிக்கலாம் என்றாலும், இது ஆன்மீக வளர்ச்சி, ஞானம் மற்றும் தன்னைப் பற்றியும் உலகத்தைப் பற்றியும் ஆழமான புரிதலுக்கான வலுவான ஆற்றலை வழங்குகிறது. செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருந்தால், அது அடக்கப்பட்ட கோபம் அல்லது ஆக்ரோஷத்திற்கு வழிவகுக்கும். இது செயலற்றாக்கிரமிப்பு நடத்தை, கனவுகள் அல்லது பதட்டமாக வெளிப்படும். 11ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால், வெற்றியையும் புகழையும் கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு நபர் தனது சொந்த தேவைகள் அல்லது குழுவிற்குள் ஈகோவில் அதிக கவனம் செலுத்தினால் அது சாத்தியமான மோதல்களுக்கும் வழிவகுக்கும்.